அனுபவத்தை சொல்கிறாங்க. கன்னியாகுமரியில் பெருமாள்புரம் என்ற இடத்தை சார்ந்த சகோதரி சத்யா, அவங்களுக்கு 5 வருஷமாக இருந்த போராட்டம். அது அவங்க அனுபவத்தை அவங்க சொல்கிறத நீங்கள் கேளுங்க.
என் பேர் சத்யா. என் ஹஸ்பண்ட் ஸ்டூடியோ வச்சுருக்காங்க. எனக்கு வந்து ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. நாங்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெருமாள்புரத்தில் இருக்கிறோம். நாங்கள் ஏசப்பாவை அறியாத குடும்பம். நாங்கள் பக்தியாக இருந்தோம். ரொம்ப ரொம்ப பக்தி. எல்லா கோயில்களுக்கும் போவோம், மாலை போடுவோம். மருவத்தூர் அம்மன் கோயிலுக்கு மாலை போட்டு ரொம்ப வருஷமாக குடும்பமாகவே போயிட்டு இருந்தோம். நிறைய டைம் நான் தீச்சட்டி எடுத்திருக்கேன். நிறைய டைம் நான் வந்து தீச்சட்டி எடுத்துட்டு 1 கிலோமீட்டர் வரைக்கும் நான் நடந்து வருவேன். கல்லையும் பார்க்க மாட்டேன், முள்ளையும் பார்க்க மாட்டேன், வெயிலையும் பார்க்க மாட்டேன். அவ்வளவு தன தன. அதுவும் மதிய நேரம் ஒரு 12 மணிக்கு தான் அந்த தீச்சட்டியே கையில தருவாங்க. தந்து அந்த 1 கிலோமீட்டர் வரைக்கும் நான் நடந்து வருவேன். என் மனசுல என் பிள்ளைகளுக்கு என் வீட்டுக்காரருக்கெல்லாம் ஒரு சமாதானம் கிடைக்கணும், வீட்டில் எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாதுன்னு தான் வேண்டுதல் வச்சு வச்சு ஒரே கோயில் கோயிலாக தான் தெரிஞ்சிட்டு இருப்பேன். இப்படி இருக்கும்போது ஒரு 5 வருஷமா ஒரு போராட்டம், அது செய்வின பிசாசால போராட்டம்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் தூங்கும்போது என்னைய தூங்க விடாது. ஒரு 5 தடவை நாகம் வந்து அப்படியே முன்னாடி நிற்கும், பயமுடுத்தும். ரொம்ப கஷ்டப்பட்டேன், தூக்கமே வராது. கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். முன்னாடி வந்து பாத்திரம் கழுவும் போது முன்ன வந்து நிற்கும் கருத்த உருவம், பயமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா பின்ன வந்து நிற்கும், பின்னாடி வந்து முதுகுல எல்லாம் கீறி விட்டுருச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா பெட்ஷீட் எல்லாம் ஒவ்வொரு ஒரு மூளை எரிய ஆரம்பிச்சிடும், தலைவாணியெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். பெட்ஷீட்ல எல்லாம் சாக் பீஸே இருக்காது. ஆனா சாக் பீஸ் வச்சு ஹிந்தியால எழுதும், தமிழால எழுதும். இந்த நான் இப்படி நின்று நின்று சமைச்சிட்டு இருக்கேன்னா இங்கால எழுதிட்டே இருக்கும், ஏதோ நீ எழுதிட்டே இருக்கும். ஆனா அந்த வேர்டு எனக்கு தெரியாது. பவுடரா கொட்டி வச்சிரும். அதுக்கப்புறம் பிள்ளைக்கு பால் ஆத்தி வச்சிருப்பேன். பிள்ளைங்க பாலில் வந்து பவுடரை திரும்ப ஒரு பெருங்காயத்தூளையும் பவுடரையும் கொட்டி வச்சிரும். தண்ணி எடுக்க கொஞ்சம் தூரம் போகணும். தண்ணி குடத்துல எடுத்துட்டு வந்து ஒரு குடத்தை வைக்கிறதுக்குள்ளேயே இருக்கிற குப்பை எல்லாத்தையும் தூக்கி போட்டுரும். உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் இதெல்லாம் குடத்துக்குள்ள கிடக்கும். இந்த விஷயத்த பொதுவாக யார்கிட்ட சொன்னாலுமே நம்ப மாட்டாங்க. ஏன் என் கணவர்கிட்ட சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. அப்படி எனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருச்சு, இவள் தான் பைத்தியக்காரின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா என் வீட்டுல அவ்வளோ ஒரு கஷ்டம், என்ன பண்றேனே தெரியாது. வீடு ஃபுல்லா குட்டிச்சாத்தானா தான் இருக்கும். இதெல்லாம் நினைச்சு நினைச்சு என்ன நடக்குது எது நடக்குதுன்னு என்னைய படுத்து படுக்கை ஆக்கிட்டுது. எனக்கு முதுகு வலி ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கை கால் வலி ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து வயிறு வந்து ரொம்ப ஒரு பாரமா இருந்துட்டே இருந்துச்சு. இந்த பிரச்சனைக்கு நான் வந்து செத்து போயிடலாமோ, பிள்ளைகளெல்லாம் சேர்த்து விஷத்தை வச்சு கொண்டுடலாமோ, இவர்கிட்டயே நான் கேட்பேன், என் ஹஸ்பண்டையே கேட்பேன், ஒரு பாய்சன் வாங்கிட்டு வாங்க, சிக்கன் குழம்பு வச்சு சேர்த்து சேர்த்து போயிடலாம், நாங்கள் இருக்கிறது யாருக்கோ பிடிக்க மாட்டேங்குது, என்னமோலாம் நடக்குதுன்னு சொல்லுவேன். இவங்களும் சொல்லுவாங்க, நீ இப்படியே சொல்லிட்டே இருந்துட்டு அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க.
இந்த பிரச்சனை சரி பண்ணுறதுக்கு ஒரு சாமியாரை பார்த்தேன். அவன் ஒரு 15,000 ரூபா செலவாகும், இந்த குட்டி சாதனை பிடிச்சி கட்டிடலாம் அப்படின்னா. சரின்னு நானும் 15,000 ரெடி பண்ணிவிட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் ஒரு பூஜை மாதிரி வச்சாப்புல. வச்சுட்டு சரி சரியாயிருன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. போனால் 2 நாள் கழிச்சு திரும்ப மறுபடியும் அந்த பிரச்சனை. இப்படி இருக்கும்போது இன்னொரு சாமியார்ட்ட போனேன். இன்னொரு சாமியார்ட்ட போகும்போது அவன் வந்து தாயத்து போடணும், தாயத்து போட்டிங்கன்னா உங்கள் இந்த பிரச்சனையும் இருக்காது, ஒரு ஆளுக்கு தாயத்து போய் 25,000 ரூபா வரும், அதில் 4 பேர்த்துக்கும் 1 லட்ச ரூபா வரும்னா. சரி நான் இது முழுசாக ரெடியாகி சரியாயிருன்னு சொல்லிட்டு ஒரு சரி ஆனால் நமக்கு நல்லது தானே, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சேன்னா 1 லட்ச ரூபா கொடுத்தேன். கொடுத்து சரி பண்ணி சாயத்து வாங்கி போட்டாச்சு. போட்ட பிறகும் என்ன செய்யலை, திரும்பியும் அதே பிரச்சனை நடந்துட்டு தான் இருந்து.
இப்படி கஷ்டமான சூழ்நிலையில இருக்கும்போது தான் 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பக்கத்தில் ஒரு அக்கா வந்தாங்க. நான் 4 மாவடி போகிறேன் அப்படின்னாங்க. என்னன்னு கேட்டேன். அப்போ அங்கே நிறைய அதிசயம் நடக்க, அற்புதம் நடக்குது. 20 வருஷமா போகணும்னு நினைச்சேன் சத்யா, இன்னைக்கு தான் பதில் கிடைச்சது, நான் இன்னைக்கு கிளம்புறேன் அப்படின்னாங்க. அப்போ நானும் நினைச்சேன், எனக்குள்ள வீட்டு பிரச்சனைக்கு அங்கே ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அந்த அக்காவோட 4 மாவடி வந்தேன். ப்ரேயர் மீட்டிங்ல ஜெபத்துல கலந்துக்கிட்டேன். நல்லா ஜெபம் பண்ணாங்க, நல்லா ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. நானும் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு 5 வருஷமா அந்த முதுகு வலி சுத்தமாவே இல்லை. ஏசப்பா மேல நம்பிக்கை வந்துச்சு எனக்கு, ரொம்ப ரொம்ப நம்பிக்கை வந்துச்சு. ஏசப்பா நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு நம்பிக்கையில நான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய் என் கணவர்கிட்ட சொன்னேன், இப்படி ஒரு அற்புதம் நடந்துச்சு, முதுகு வலி இப்போ ஒரு இடமே பெயினாவே இல்லை, முதுகு வலி போயிட்டேன்னு. அவரையும் கூப்பிட்டுட்டு அடுத்த வாரம் திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு நாங்க கலந்துக்கிட்டோம். அங்க மோகன் சிலாசர் ஐயா வந்து பிரேயர் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு பிசாசுகள் பிடியில இருந்து கட்டுகள்ல இருந்து விடுதலை பண்றதுக்காக ஒரு ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த விடுதலை ஜெபத்துக்கு நான் பின்னாடி இருந்தேன், கடைசியில இருந்தேன். எப்படி நான் முன்னாடி வந்தேனே தெரியாது. ஒரு சர்ப்பத்தின் ஆவி அப்படியே அங்க இருந்து வெளியில போனதை என்னால உணர முடிஞ்சது. அப்புறம் வந்து என்கிட்ட தொண்டையில வந்து கட்டி இருக்கும், அது தண்ணி கூட குடிக்க முடியாம இருக்கும். ஆனா அதெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. அதெல்லாம் எப்படி கிளியர் ஆச்சு, அதுலயே அப்படியே எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. உடம்புல ஒரு புது உடம்பு என்கிட்ட இருந்து அப்படி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நாங்க வந்து ஏசப்பாவை நம்பிக்கையோட அதுல ஏத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்க வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து ஓகே தூங்கலாம், நைட் ஆயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு தூங்கலாம்னு தூங்கினோம். தூங்கும்போது கூட ஒரு பிசாசோ 5 தலை நாகம் முன்னாடி வந்து நிற்கும். அதெல்லாம் என் கண்ணில் இல்லை. நல்லா தூங்கினேன். ஒரு சமாதானம், மைண்ட்ல இருந்த டிப்ரெஷன் அப்படியே குறைஞ்சிருச்சு. எங்க போனாலும் அது கிடைக்காது. அவ்வளோ ஒரு டிப்ரெஷன் அது ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா கம்ப்ளீட்டா போயிட்டு எங்க போச்சுன்னே தெரியல. தலைவலி, பின் சைடு இருக்கிற தலைவலி ஒன்றுமே இல்லை. அவ்வளோ ஒரு சமாதானம் கிடைச்சது. நல்லா அன்னைக்கு தான் நல்லாவே தூங்கினேன். 5 வருஷம் கழிச்சு அன்னைக்கு தான் நான் நல்லா தூங்கினதே அன்னைக்கு தான். அதுக்கப்புறம் தூங்கி எழும்பி பார்த்து வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்தோம். பிசாசுன்ற எந்த ஒரு தொந்தரவுமே இல்லை, எதுவுமே இல்லை. எதுக்கெல்லாம் நான் நினைச்சு பயந்தனோ ஒரு சேட்டை கூட இல்லை, ஒரு பிசாசு கூட உள்ள வரவே இல்லை, எதுவுமே இல்லை. நிரந்தரமா அப்படியே விடுதலையானோம். அதுக்கப்புறம் நாங்க ஏசப்பாவை ஃபேமிலியா ஏத்துக்கிட்டோம். நாங்க நல்ல சர்ச்சுக்கு போறோம். இப்ப காலையில ஒரு மணித்தியாலம், சாயந்தரம் ஒரு மணித்தியாலம் நாங்க ஜெபம் பண்றோம்.
இந்த பிரச்சனைக்காக நான் வந்து எவ்வளோ ரூபாய் ஒரு எப்படி ஒரு 6 லட்ச ரூபாய்க்கு மேலே நான் செலவு பண்ணியிருக்கேன். அங்கே சாமியார் கோயில் அங்கே இங்கேன்னு ஏகப்பட்ட ரூபா கொடுத்தேன். ஆனால் நான் வந்து இங்கே வந்து ஒரு பைசா கூட நான் வந்து ஏசப்பா கொடுக்கல. ஆனால் அவர் எங்களை முழுசாக எங்களை குணப்படுத்தி தந்தார். என் ஃபேமிலியை காப்பாற்றி தந்திருக்காரு. இல்லாட்டி நாங்கள் உயிரோட இருந்திருக்கோமா இல்லையோன்னு எங்களுக்கே தெரியாது.
எங்க குடும்பத்துல இவ்வளவு ஒரு விடுதலையை கொடுத்து, இவ்வளவு ஒரு சமாதானத்தை கொடுத்து, இவ்வளவு ஒரு சந்தோஷத்தை கொடுத்த எங்களுடைய ஏசப்பாக்கு கோடான கோடி நன்றிகள்.